இந்தியா முழுவதும் இன்றைக்கு கடுமையான விலைவாசி உயர்வு, அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட போகிறது. இன்னைக்கு அரிசி கிலோவுக்கு 15 ரூபாய் ஏறி இருக்கிறது.
பாட்டிமா ஆட்டாதீங்க ஓரமா.
பருப்பு, எண்ணெய், கடுகு எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. 3 மடங்கு 4 மடங்கு உயர்ந்திருக்கிறது. எல்லா கட்டணமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டணம் 2 முறை உயர்த்தப்பட்டிருக்கிறது. வீட்டு வரி கடுமையாக 150% உயர்த்தப்பட்டிருக்கிறது. கடை இருக்கிற கடைகளுக்கான வரி கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது, 2 மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. பத்திரப்பதிவு கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. நிலமதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது. சாலை வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. வண்டி வாகனத்திற்கான வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. பால் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அனைத்து கட்டணமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனா எல்லாம் உயர்த்தின, வரியை உயர்த்திட்ட, கட்டணத்தை உயர்த்திட்ட, விலைவாசி உயர்ந்து போச்சு. நான் கேட்கிறேன், உங்களுடைய கூலி உயர்ந்ததா? edapadiyar ஆட்சிக்கு பிறகு விலைவாசி 3 மடங்கு உயர்ந்திருக்கிறது. எல்லா வரியும் ஏத்திட்ட, மின்சார கட்டணம், வீட்டு வரியிலிருந்து எல்லாத்தையும் ஏத்திட்ட. ஆனா உன் கூலி உயர்ந்திருக்கிறதா? edapadiyar ஆட்சியில் நீங்க வாங்கின அந்த 200 ரூபாய் கூலி அதே 200 ரூபாய் தான் இன்னைக்கு நீங்க வாங்குற. அதே மாச சம்பளம் 10,000 ரூபாய் வாங்கினா அதே மாச சம்பளம் 10,000 ரூபாய் தான் இன்னைக்கு வாங்குற. செலவு உயர்ந்திருக்கிறது, ஆனா வருமானம் இல்லை. இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். இந்த ஆட்சியில என்ன சாதனை நடந்திருக்கிறது கேட்கிறார் முதலமைச்சர். என்ன சொல்றாரு? போன் பண்றாராம் உங்களுக்கெல்லாம். போன் பண்ணி என்ன கேட்கிறார்? எல்லாம் நலமா இருக்கிறீங்களா கேட்கிறார். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த ஆட்சியில எல்லா திட்டமும் வந்துருச்சா உங்களுக்கு? அவர் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாரா? அவர் சொன்ன மானியம் எல்லாம் வந்துருச்சா? என்ன சொன்னார் தேர்தலில்? இன்னைக்கு 500 ரூபாய் கேஸுக்கு தருவோம்னு சொல்லிருக்காரு, வாக்குறுதி கொடுத்திருக்காரு. யாரு யார் கொடுத்தது? ஸ்டாலின். 500 ரூபாய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 500 ரூபாய் வாக்கு கேஸ் சிலிண்டர் தருவோம்னு. எந்த ஸ்டாலின்? 2021 சட்டமன்ற தேர்தல் அப்ப நான் முதலமைச்சரானால் கேஸுக்கு 100 ரூபாய் மானியம் தருவோம்னு சொன்னார். 100 ரூபாய் கொடுத்துட்டாரா? வந்துருச்சா? 100 ரூபாய் கொடுக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல இந்த ஸ்டாலினுக்கு. 500 ரூபாய் கொடுப்பாரா கேஸ்? தயவு செய்து சிந்தித்து பாருங்க. எப்படி எல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார். அவங்க அப்பா கருணாநிதி என்ன சொன்னாரு? 2 ஏக்கர் நிலம் தரும்னு சொல்லி உங்களை ஏமாற்றினார். அதேதான் இன்றைக்கு ஸ்டாலினும் 100 ரூபாய் தருவதற்கு வக்கில்ல, 500 ரூபாய் கேஸ் தருவோன்றார். டீசலுக்கு மானியம் தருவோன்னார், கொடுத்தாரா? இன்றைக்கு டீசல் 75 ரூபாய்க்கு தருவோன்றார். 1 ரூபாய் தர்றதுக்கு வக்கில்ல, 75 ரூபாய்க்கு டீசல் தருவாரா? உனக்கு அதிகாரம் இருக்கிறதா? முதல்ல உனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா? இல்ல.
இந்த அரசு என்ன சாதிச்சிருக்கிறது சொல்றார். அவர் பேசணும்ல, தமிழகத்தில் இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழகம், நான் தான் முதல் முதலமைச்சர், முதலமைச்சர்லே 1ஆம் நம்பர் முதலமைச்சர். எதுல நீ ஒண்ணு? கஞ்சா, தமிழ்நாட்டில் கஞ்சா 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 விற்பனை முதல் மாநிலம், போதை பழக்கத்துல முதல் மாநிலம், கொலை கொள்ளை கற்பழிப்புல முதல் மாநிலம், விலைவாசி உயர்வுல முதல் மாநிலம். யாருக்காவது வேலை வாய்ப்பு கிடைக்குதா? 3 வருஷத்துல எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துட்டாங்க? இந்த கண்டாச்சிபுரத்துல யாருக்காவது வேலை கிடைச்சிருக்குதா? யாருக்காவது இந்த கண்டாச்சிபுரத்துல ஒருத்தருக்கு tamilnadu அரசாங்கத்துல வேலை கிடைச்சுன்னு யாரா கை தூக்குங்க, நாங்க இப்படியே கீழே இறங்கிறோம். யாரா ஒருத்தருக்கு இல்ல, இங்க வந்திருக்கிறவங்க யாருக்காவது, யார் குடும்பத்திலேயாவது இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து, இந்த மோடி 10 ஆண்டு காலம் ஆட்சிக்கு வந்து யாருக்காவது இந்த கண்டாச்சிபுரத்துல ஒருவருக்கு அரசு வேலையை வந்து சொல்லுங்க. என்ன சொன்னார் தேர்தல? நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பேன்னாரு. இன்னொருத்தர் டெல்லியில் இருக்கிறவரு மோடி, அவர் என்ன சொன்னாரு?
ஆயா அப்படியே நில்லு நில்லு.
நான் ஆட்சி பிரதமர் ஆனால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை. எத்தனை? 2 கோடி பேருக்கு. ஒரு 1000 ரூபாய் 1000 பேருக்கு, ஒரு 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காரா?
அங்கேயே நில்லு.
கொடுக்க முடிஞ்சதா? நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? வளர்ச்சி இருக்கிறதா? மாநிலம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா? தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா? எங்க இருந்திருக்குது? இந்தியாவிலே இந்த 3 ஆண்டு காலத்திலே அதிகமான தொழிற்சாலைகள் மூடப்பட்ட மாநிலம் ஸ்டாலினுடைய அரசு. 8000 தொழிற்சாலைகள், சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. இது நான் சொல்ல, மத்திய அரசாங்கத்துடைய ஆய்வறிக்கையில சொல்லுது. இந்தியாவிலே அதிக தொழிற்சாலைகளை மூடிய மாநிலம் tamilnadu. 8000 தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. அப்புறம் எப்படி நீ வேலை கொடுப்ப? இருக்கிறவனுக்கே வேலை உறுதி செய்ய முடியல, புதுசா எங்க வேலை கொடுக்க போற? யாரு நல்லா இருக்கிறான் இந்த ஆட்சியில? மோடி அரசுல யாரு நல்லா இருக்கிறது? இந்தியாவில 2 பேர் தான் நல்லா இருக்கிறான். ஒன்னு அம்பானி, ஒன்னு அதானி. வேற யாரும் நல்லா இல்ல. தமிழ்நாட்டுல யாரும் நல்லா இருக்கிறான்? நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா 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 ஓரம் வாண்ணா, ஓரம்.
மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? அப்ப யார் நல்லா இருக்கிறான்னு கேட்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். அவர் நல்லா இருக்கிறாரு, அவர் குடும்பம் நல்லா இருக்குது, உதயநிதி ஸ்டாலின் நல்லா இருக்கிறாரு, கனிமொழி நல்லா இருக்கிறாங்க, கோபாலபுரம் குடும்பம் அமோகமா சந்தோஷமா இருக்கிறாங்க. வேற யார் நல்லா இருக்கிறாங்க? சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றாரா? நீ சொன்னதை செய்ய வேண்டாம். அம்மா கொடுத்த திட்டம், தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. 10 ஆண்டு காலம் அம்மா, அம்மாவிற்கு பிறகு edapadiyar கொடுத்தார். இன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் என்ன? நேற்று மத்தியானம் நிலவரப்படி 51,400 ரூபாய். ஒரு சவரன் பவுன், ஒரு சவரன் தங்கம் 51,400 ரூபாய்.
இன்னைக்கு ஏறும், இன்னைக்கு ஒரு 200 ரூபாய் ஏறும். அது இல்லாம படிச்சா 50,000 ரூபாய் பணம். ஆக மொத்தம் 1 லட்சம் ரூபாய் அம்மா கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா இல்லையாம்மா? 10 வருஷம் கொடுத்தாங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் edapadiyar கொடுத்தாரு. அப்படியே ரிசர்வ் பேங்க்ல வாங்கின சொக்க தங்கம் அப்படியே காயின், அந்த காயின் கொடுத்தாங்க. 50,000 ரூபாய் ரொக்கம் பணம் செக்கு கொடுத்தாங்க. ஏன் உன்னால் செய்ய முடியல? அம்மாவால் முடிந்தது, அம்மாவால் செய்ய முடிந்ததை ஏன் இந்த திமுகவால் ஸ்டாலினால் செய்ய முடியல? எண்ணம் இல்ல, மனம் இல்ல, அந்த மகளிருக்கு செய்ய வேண்டும் என்று எண்ணம் இல்ல. உங்க ஓட்டு மட்டும் போகணும், ஆனா உங்களுக்கு தங்கம் கிடையாது, தங்கம் இல்ல. லேப்டாப் கொடுத்தாங்க அம்மா, எல்லாருக்கும் லேப்டாப். 10 ஆண்டு காலத்துல 52 லட்சம் மாணவ மாணவிகள், 1 இல்ல 2 இல்ல, 52 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு 7,500 கோடி ரூபாயில லேப்டாப் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடியோட அரசு.
டேய் தம்பி, தம்பி, டேய் தம்பி, ஏய் தம்பி.
இன்னைக்கு கொடுத்தாரா? 3 வருஷம் ஆச்சு, ஒரு லேப்டாப் கொடுக்க முடிஞ்சுதா? ஏன் உங்க வீட்டு பிள்ளைகளை படிக்க கூடாதா? படித்து தாசில்தாரா கலெக்டராவும் ஐபிஎஸ் ஆபீசர் வரக்கூடாதா? ஏன்னா என்ன இல்ல, பொய் பித்தலாட்டம். வாயை திறந்தா பொய் பித்தலாட்டம், வாயாலே வடை சொல்றது, அதுக்கு பேர் தான் ஸ்டாலின் வடை,
அண்ணா அண்ணா, அந்த கொடியை எடுக்க சொல்லுண்ணா.
வேற எதுவும் கிடையாது. ஆகவே நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல் இன்னைக்கு புதுசா ஒண்ணு சொல்றாங்க, திமுகவும் மோடியும் ரெண்டு பேரும் பேசி வச்சு நாடகம் நடிக்கிறாங்க.
கொடி எடுக்க சொல்ற, கொடி எடுக்க சொல்ற, கொடி எடுறா. டேய் தம்பி, கொடி எடுறா. நவருங்க ஐயா.
நீ கச்சத்தீவை விட்டு கொடுத்துட்ட, நீ எதுவும் செய்யல. கச்சத்தீவை பத்தி பேசுவதற்கு இந்த மோடிக்கும் தகுதி இல்லை, இந்த திமுக அதை பேசுறதுக்கு அருகதையும் இல்லை. கச்சத்தீவை விட்டு கொடுத்த போது அன்றைக்கு முதலமைச்சர் கருணாநிதி சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு அதை கண்டனம் கூட தெரிவிக்காத முதலமைச்சர் கருணாநிதி,
பாட்டிமா, பாட்டிமா, ஓரம் வா.
அதை பற்றி சிந்தனையே இல்லை. ஆனால் 2008 அம்மா எதிர்கட்சி தலைவராக இருந்த போது உச்ச நீதிமன்றத்தில் கச்சத்தீவை அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், கச்சத்தீவு இந்தியாவினுடைய ஒரு பகுதி என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்ட ஆண்மையில ஒரு தலைவர் புரட்சி தலைவர் அம்மா.
அண்ணா அண்ணா அண்ணா.
அன்னைக்கு அந்த வழக்கு போடும்போது முதலமைச்சர் யாரு? கருணாநிதி. மத்தியில் யார் அரசு? கருணாநிதி கூட்டணி அரசு, மன்மோகன் சிங் அரசு. நீ என்ன பதில் போட்ட தெரியுமா உயர்நீதிமன்றத்தில்? அது இரு நாடுகளுக்கு ஏற்பட்ட ஒப்பந்தம், அதை மறுபரிசீலனை செய்ய முடியாது என்று சொன்னதே இந்த காங்கிரஸ் திமுக அரசு.
ரைட்டு, அவன் துரோகம் பண்ணான். இன்னைக்கு மோடி புதுசா பேசுறார் கச்சத்தீவு பத்தி. 2014ல இருந்து 10 ஆண்டு காலம் tamilnadu இந்தியாவுடைய பிரதம மந்திரி மோடி. இப்பதான் ஒரு கச்சத்தீவு தேர்தல் உலக நாடுகள்லாம் போறாரு, சுத்துறாரு. இந்த இங்க இருக்கிற மீனவர்களை அடிச்சு கொல்றான், சாவடிக்கிறான், தினந்தோறும் கைது பண்றான், படகுல அடிச்சு நொறுக்கிறான். அப்பெல்லாம் தெரியாத மோடிக்கு இப்ப தேர்தல் வரும்போது மட்டும்தான் கச்சத்தீவு தெரியுது. என்ன நடவடிக்கை எடுத்திருக்க இந்த 10 ஆண்டு காலத்துல மோடி இந்த கச்சத்தீவு பிரச்சனைக்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்? என்ன பேசுவதற்கு இந்த பாரதிய ஜனதாவிற்கும் என்ன தகுதி இருக்கிறது, அருகதை இருக்கிறது? ஆக தேர்தல் நேரத்திலே மக்களை ஏமாற்றுவதற்காக பேசிக் கொண்டிருக்கின்ற அரசு, மக்களை பற்றி துளியும் சிந்தனை இல்லாத திமுக அரசு, மக்களை பற்றியே கவலைப்படாத அந்த மத்திய பாரதிய ஜனதா அரசு, இந்த அரசுகள் அகற்றப்பட வேண்டும் என்றால், உங்களுடைய கஷ்டங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்றால், உங்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை, இரட்டை, இரட்டை. மீண்டும் அம்மாவுடைய அரசு, edapadiyar அரசு வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை. உங்களுடைய வேட்பாளர் பாக்கியராஜ் அவர்களுக்கு இரட்டலையிலே இரட்டலையிலே வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.